எம்மோ எங்க வாச மருமகளுங்க ஒருத்தரை கூட காணோம். பெரியவ ராணி இருக்கால்லடி, அவ உங்க அக்காவை பார்த்துன்னு வரணும்னு உங்க அக்கா வீட்டுக்கு போயிருக்கா. இந்த சின்ன பொண்ணும் கூடவே சேர்ந்து போயிருக்கா. என்னம்மா நீ எல்லாம் மாமியாரா இருக்கிறதுக்கு லாயக்கே இல்லை. ரெண்டு பேரையும் அனுப்பி வச்சுட்டு நீ வீட்டு வேலை செஞ்சுன்னு இருக்கியா? இல்லடி ரேகா, நான் எதுக்கு வீட்டு வேலை செய்ய போறேன்? எல்லாம் முடிச்சிட்டு தான் போயிருக்கிறாளுங்க, சீக்கிரம் வந்துருவாளுங்க. என்னத்த சீக்கிரம் வந்துருவாளுங்க? இவளுங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு நாத்தனார் நான் தான். என்ன கவனிக்கிறதுக்கு ஆகாதாமா? நான் வந்தா எதனா செஞ்சு போடுறதுக்கு யாருமே இல்லை. கோவப்படாதடி, வந்துருவாளுங்க. உனக்கு எதனா வேணும்னா கிச்சனில் எல்லாம் ரெடியாக இருக்கு, எடுத்து போட்டுன்னு போய் சாப்பிடு போ. என்னம்மா உனக்கு மனசாட்சின்னு இருக்குதா? நானே எங்கள் வீட்டில் எங்கள் மாமியார் தொல்லை தாங்க முடியாமல் இங்கே ரெண்டு நாள் இருந்துட்டு போகலான்னு வரேன். இங்கே வந்து கூட நீயே எடுத்து போட்டுன்னு சாப்பிடுன்னு சொல்கிறியேம்மா, எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? இந்த வீட்டோட செல்ல பிள்ளை நான், என்ன கவனிக்கிறதுக்கு யாரும் இல்லை. வரட்டும், எங்கள் பெரிய அண்ணா வரட்டும். சரி சரி உட்காரு, நானே போட்டுன்னு வந்து தரேன். என்ன போட்டுன்னு வந்து தரியா? அவளுங்க காலையில் செஞ்சு வச்சுட்டு போயிருக்காளுங்க, அதை எனக்கு இப்போ தரியா நீ? அட கடவுளே, வேற என்ன செய்யிட்டான்? அவளுங்க வர இன்னும் லேட் ஆகும். அது இருக்கட்டும், இப்போ நீ எதுக்கு வந்த? மாப்பிள்ளை கூட தான் வரணும்னு சொல்லியிருக்கல்ல, தனியாக ஏன் வந்த நீ? என் மாமியார் கிழவியோட டார்ச்சர் தாங்க முடியல, அதனால தான் ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்துன்னு போகலான்னு வந்திருக்கேன். நேற்று தானடி போனேன். அது நேற்று, நான் வந்திருக்கிறது இன்னைக்கு. அட கடவுளே, உன்னை என்னென்ன தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தனும். அந்த மாப்பிள்ளைய நினச்சாதான் பாவமாக இருக்கு. நீ பாவப்பட்டதெல்லாம் போதும், போம்மா ரெண்டு தோசை சுட்டு எடுத்துன்னு வா போம்மா. அப்புறம் அம்மா, தோசை சட்னின்னு நார்மலாக இருக்கக்கூடாது. தோசை ரெண்டு வெரைட்டி சட்னி, ரெண்டு வெரைட்டி சாம்பார், இத்தனையும் எனக்கு வேணும். அதுக்கு நீ ஹோட்டலுக்கு தான் போகணும். ஹோட்டலுக்கு தானே? பெரிய அண்ணன் வரட்டும், அண்ணன் கூட போய் சாப்பிட்டுக்கிறேன். அது வரைக்கும் இங்கே சாப்பிட்றேன். போம்மா, போய் சுட்டு எடுத்துன்னு வா போம்மா. டாக்டர், என் வீட்டுக்காருக்கு என்னாச்சு டாக்டர்? ஏன் இப்படி இருக்காங்க? ஏன் கண்ணை திறக்க மாட்டேன்றாங்க? என்னாச்சு சொல்லுங்க டாக்டர்.
அழாதீங்கம்மா, தைரியமாக இருங்க. உங்கள் வீட்டுக்காருக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. இதுதான் ஃபர்ஸ்ட் அட்டாக்.
என்ன டாக்டர் சொல்கிறீங்க? ஹார்ட் அட்டாக்கா? அவர் உயிருக்கு எதுவும் ஆபத்து இல்லையே?
சே சே எதுவும் இல்லைம்மா. Now he is safe. ஆனால் நீங்கள் அவங்கள உஷாராக பார்த்துக்கணும். எதுவும் டென்ஷன் ஆகுற மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆகுற மாதிரி எல்லாம் எந்த விஷயத்தையும் சொல்லக்கூடாது.
சரிங்க டாக்டர், எங்கள் பெரியப்பாவை நாங்கள் பத்திரமா பார்த்துக்குறோம்.
டாக்டர், இன்னும் எத்தனை நாள் இங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்கணும்?
இப்போ எந்த பிரச்சனையும் இல்லைம்மா. நீங்கள் இன்னைக்கு ஈவினிங் டிஸ்சார்ஜ் ஆகலாம்.
ரொம்ப நன்றி டாக்டர்.
அந்த நன்றி எனக்கு சொல்லாதீங்கம்மா, அந்த பொண்ணுக்கு சொல்லுங்க. கரெக்ட் டைமில் கூப்பிட்டுன்னு வந்ததால அவங்கள காப்பாற்ற முடிஞ்சிச்சு.
சரிங்க டாக்டர். ஆதி, என்னை மன்னிச்சிடு ஆதி. நான் உன்னையும் உன் குடும்பத்தை எவ்வளோ கேவலமாக பேசியிருக்கேன். இருந்தாலும் அதெல்லாம் நீ மனசில் வைக்காமல் எனக்கு வந்து உதவி செஞ்சிருக்க. எங்கள் உயிர் இருக்கிற வரைக்கும் நீ செஞ்ச இந்த உதவியை நாங்கள் மறக்கவே மாட்டோம்.
ஏன் பெரியம்மா இப்படியெல்லாம் பேசி என்னை கஷ்டப்படுத்துறீங்க? நானும் உங்கள் பொண்ணு தானே.
ஆனால் நான் உங்களை ரொம்ப கேவலமாக நடத்தியிருக்கேன் இல்லை, அது எதுவுமே நீ மனசில் வச்சுக்காம எங்களுக்கு உதவி செஞ்சிருக்கியே.
இதே எங்கள் அப்பான்னா நான் விட்டுருவேனா பெரியம்மா? நீங்கள் அதை பற்றியெல்லாம் எதுவும் கவலைப்படாதீங்க, பெரியப்பாக்கு சரியாயிடும்.
சரிடா ஆதி, அம்மாக்கு சொன்னியா இந்த விஷயத்த?
ஆ பெரியம்மா, அம்மாக்கு சொல்லிட்டேன். நான் சௌமியாக்கு ஃபோன் பண்ணேன், ஃபோன் ரிசீவே பண்ணினல பெரியம்மா.
விடுறா, நான் என் ஃபோனில் இருந்து பண்ணுறேன்.
அப்புறம் அண்ணாவும் எடுக்கல பெரியம்மா.
கஷ்டமான சமயத்தில் பாரு, பெத்த பசங்க கூட உதவிக்கு வரல. விடு, ரெண்டு பேருக்கும் நான் ஃபோன் பண்ணி பேசிக்கிறேன்.
சரிங்க பெரியம்மா, இப்போ நான் வீட்டுக்கு போகிறேன். வரும்போது அம்மாவையும் பாட்டியும் கூப்பிட்டுன்னு வரேன்.
சரிடா, பத்திரமா பார்த்து போயிட்டு வா.
ஆ பெரியம்மா.
பொண்ணுன்னா இந்த மாதிரி இருக்கணும். நானும் பெற்று வச்சிருக்கனே, எங்கே தெரிஞ்சுன்னு இருக்கிறான்னே தெரியல. இங்கே ஃபோன் பண்ணுறது வேண்டாம், இவர் நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும். நான் வெளியே போய் ஃபோன் பண்ணுறேன்.
வாங்க மாப்பிள்ள, உள்ள வாங்க. ஜோதி, ஜோதி வாங்க, வந்து பாரு யார் வந்திருக்காங்கன்னு.
ஆங்க வரேன், ஒரு நிமிஷம். யாரு? வாங்க, உள்ள வாங்க. யாருன்னு தெரியலையேங்க.
ஜோதி, இவர் தான்மா நான் சொன்னனே என் ஃப்ரெண்டோட பையன், நம்ம வீட்டுக்கு மாப்பிள்ளையா வரப்போறவரு.
ஓ அப்படியா, வாங்க வாங்க, உள்ள வாங்க தம்பி, வந்து உட்காருங்க வாங்க.
ஆங்க ஆண்டி. வாப்பா வந்து உக்கார் வா.
அப்புறம்ப்பா வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க? உங்கள் அப்பா அம்மா எல்லாம் நல்லா இருக்காங்களா?
ஆமாங்க ஆண்டி, எல்லாம் நல்லா இருக்காங்கோ.
உங்கள் பேர் தம்பி?
ஆண்டி, என் பேர் விஜய் ஆண்டி.
ஓ விஜயா, ரொம்ப நல்ல பேர்ப்பா.
ஆமா ஜோதி, ஐஷு எங்க காணோம்?
அவளா? அவ எங்கெங்க வீட்டில் இருக்க போறா? இங்கன்னா ஊர் சுத்த தான் கிளம்புவா. வீட்டில் இல்லைங்க அவ.
ஜோதி பார்த்து பேசு. ஐஸ்வர்யா தானே எனக்கு பார்த்த பொண்ணுன்னு சொன்னாங்க அப்பா. என்ன வீட்லயே நிற்க மாட்டாளா இவோ? எனக்கு பிடிக்காத கேரக்டரா இருக்கு.
ஆமாங்க, உங்களுக்கே தெரியும் இல்லையா, நம்ம பசங்க தான் வீட்டில் இருக்காங்க. இருங்க, வேணும்னா நான் கவிதாவை கூப்பிடுறேன். கவி, கவி இங்கே வாமா.
என்ன இவ வேணும்ட்டே பண்றாளா இல்ல தெரியாம பண்றாளா?
என்ன மம்மி, எதுக்கு கூப்பிட்ட? தம்பி, இவ தான் பையன் ரெண்டாவது பொண்ணு. இவ எப்பவுமே வீடே கதின்னு இருக்குவா. காலேஜ் போவா, வீட்டுக்கு வருவா, வீட்டில் இருக்கிற வேலைங்களை பார்க்குவா. இவ தான் பையன் பொண்ணு. கவி, இது உங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டோட பையன். நம்ம பக்கத்து போர்ஷனில் தான் தங்க வந்திருக்காங்க. அம்மா, யாரும்மா இவன்? Korean actor மாதிரி இவ்வளோ ஹேண்ட்ஸமாக இருக்கான். அட கிறுக்கி, இதுதான் உங்கள் அப்பா அந்த ஐஷுக்கு பார்த்துருக்கிற மாப்பிள்ளை. இவனை எப்படியாவது உனக்கு கட்டி வைக்கணும். அப்பா எப்படிம்மா ஒத்துக்குவாரு? அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நான் என்ன சொல்கிறேனோ அந்த வேலையை மட்டும் பண்ணு நீ. ம் சரிம்மா. அவன்கிட்ட ஐஸ்வர்யா பற்றி இல்லாததும் பொல்லாததும் சொல்லி அவளை பார்த்தாலே பிடிக்காத மாதிரி பண்ணிடணும். அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். இப்போ போய் அந்த தம்பிக்கிட்ட நீ பேசு.
ஜோதி, அங்கே என்ன நீங்கள் ரெண்டு பேரும் பேசின்னு இருக்கிறது? தம்பி வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு? போய் காஃபி எடுத்துன்னு வா போ.
இந்தோ இந்தோ இப்போவே போகிறேங்க. இந்தோ இப்போ எடுத்துன்னு வரேன்.
ஹாய்.
ஹலோ, ஏ சௌமியா, எத்தனை முறை ஃபோன் பண்ணுறது உனக்கு? ஏன் நீ ஃபோனை ரிசீவ் பண்ணினல? ஆமாம், எங்கே இருக்க? என்னம்மா நீ எங்கம்மா பண்ண? நீ இப்போ தானே பண்ணின்னு இருக்க? நான் இல்லடி, ஆதிரா. எத்தனை முறை ஃபோன் பண்ணுறது உங்களுக்கு? அவளா? அவ காலுன்றதால தான் நான் எடுக்கல. சரி, நீ இப்போ எங்கே இருக்க? நான் என் ஃப்ரெண்டு கூட வெளியே வந்திருக்கேன். இங்கே எவ்வளோ பெரிய விஷயம் நடந்துருச்சு தெரியுமா? அவசரத்துக்கு நீங்களாம் ஃபோன் பண்ண எடுக்க மாட்டீங்களா? என்னம்மா என்ன ஆச்சு? உங்கள் அப்பா சடனாக மயக்கம் போட்டு விழுந்துட்டாருடி. அவசரத்துக்கு யாருமே இல்லை. என்னது? ஆமாடி. அப்புறமா நான் ஃபோன் பண்ணி ஆதிரா தான் வந்தா. பாவம், அவள் தான் வந்து அப்பாவை ஹாஸ்பிட்டலில் சேர்த்தா. பார்த்தாக்கா அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக்காண்டி. இப்போ எப்படி இருக்காரு? எப்படியோ கடவுள் புண்ணியத்தில் அவருக்கு ஒன்றும் ஆகலை. ஆதிரா மட்டும் கரெக்ட் டைமுக்கு வரலனா அவ்வளவுதான். அதான் பொழைச்சிட்டாருல்ல, அப்புறமா ஏன் புலம்புற? ஏய், நீ எல்லாம் பொண்ணாடி, ஏன் இப்படி பேசுகிற? உங்கள் ரெண்டு பேரையும் வளர்த்ததுக்கு ரெண்டு எரும மாடை வளர்த்துருக்கலாம். பாவம் அந்த ஆதி, நான் எவ்வளவு கேவலமாக பேசியிருக்கேன் அவளை. அதெல்லாம் மனசில் வச்சுக்காம அவ தான் வந்து கரெக்ட் டைமுக்கு ஹெல்ப் பண்ணுது. போதம்மா, நிறுத்திக்கோ உன் ஆதிரா புராணத்தெல்லாம். என்கிட்ட அவளை பற்றியெல்லாம் பேசுகிற வேலை வச்சுக்காத. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். எங்கே இருந்தாலும் சரி, இன்னும் பத்து நிமிஷத்தில் வந்து தொலை. ஆ வரேன் வரேன், வெய். ச்சே, என்ன பசங்களோப்பா, ரொம்ப மோசமாக இருக்கிறாங்க. இப்போ இவன் எங்கே இருக்கிறான்னு தேடணும். ஹலோ சுமேஷ், எங்கடா இருக்க?
என்னம்மா விஷயம்? ஏன் அப்பத்துலேருந்து ஆதியும் நீயும் மாற்றி மாற்றி ஃபோன் பண்ணினே இருக்கீங்க? உங்களுக்கு வேற வேலை இல்லையா?
டேய், உனக்கு என்னடா வேலை இருக்கு? ஃபோன் பண்ண எடுக்க ஆகாதா? அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அப்பாவை நம்ம ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோம்.
என்னம்மா என்ன ஆச்சு அவருக்கு?
ஏய், உங்கள் அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் ஆயிடுச்சுடா. இப்போ ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோம். ஆதி தான் வந்து உதவி செஞ்சாடா.
இப்போ எப்படி நல்லா இருக்கிறாரா?
ஆமாடா, நல்லா இருக்கிறாரு. நீ எங்கே இருக்க, என்ன பண்ணின்னு இருக்க? சீக்கிரமா வா.
அம்மா, உனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்கிறேன். எனக்கு வேலை கிடைச்சிச்சுமா. அதுவும் வெளிநாட்டுக்கு போனோம். இன்னும் ஒரே வாரத்தில் ஐயா யூஎஸ்க்கு பறக்க போகிறேன்.
என்னடா சுமேஷ், உங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறேன், நீ என்னடான்னா யூஎஸ்க்கு போகிற சந்தோஷத்தில் இருக்கிற?
அப்புறம் இங்கே இந்தியாவிலே குப்பை கொட்ட சொல்கிறியா? நம்மளாலலாம் முடியாதுமா. இன்னும் ஒரே வாரம் தான் இருக்குது, எனக்கு நிறைய வேலை இருக்குது. அப்பாவை நீயே ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் பண்ணின்னு வந்துரு. நான் வீசா எல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு போகணும்.
ஏய் சுமேஷ்,
நான் வைக்கிறேம்மா, சும்மா என் டைம் வேஸ்ட் பண்ணாத.
என்ன நான் பெத்த ரெண்டு பசங்களும் இவ்வளோ மோசமாக இருக்கிறாங்க? பெத்த அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறேன், யாருக்குமே அந்த சீரியஸ்னஸ்ஸே இல்லையே. அப்போ நான் வளர்த்த வளர்ப்பு சரியில்லையா? நாங்கள் அந்த லக்ஷ்மி குடும்பத்துக்கு செஞ்ச பாவம் எங்களையே திருப்பி அடிக்குதா? கடவுளே, என்னை மன்னிச்சிடுப்பா.